Hi friends, welcome back to Pr Pigeons in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, karna pura ஒரு கண்ணை புறான்னு பார்த்தா அது என்ன. Hi friends, welcome back to Pr Pigeons in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கர்ணப்புறாவை எப்படி கண்டுபிடிப்பது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரில, ஏதோ பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு புறாவை பார்த்து அந்த சதா புறா பார்த்தீங்கன்னா கர்ணப்புறான்னு பார்த்தீங்கன்னா ஏமாந்து நிறைய பேர் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு புறா பார்த்து இதை karna pura பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுறது, அப்போ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தான் ஒருத்தர் வந்து நம்மகிட்ட இந்த மாதிரி கேட்டார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டீபனு. அவர் தான் பார்த்தீங்கன்னா, ப்ரோ karna pura நான் எப்படி ப்ரோ கண்டுபிடிப்பது, அதை பற்றி கொஞ்சம் வீடியோ போட்டு சொல்லுங்கன்றாரு. அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோ இந்த அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா karna pura எப்படி பார்க்குறேன்னு தெரியாமல் கூட இருக்கலாம். நானும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நடந்த சம்பவம் தான், ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பண்ணி அவங்க விற்றுட்டாங்க அந்த புறாவை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வீடியோ சொல்லிட்டே வரேன். சரி சொன்னாங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகிறோம்னா நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒவ்வொரு படி மேலே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி கைஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா karna pura ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொருள் வாங்க போகிறேன்னா அந்த பொருளோட ரேட்டு தெரியும். இப்போ கர்ணப்புறான்னு எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, ப்ரோ கர்ணப்புறாவோட ரேட் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரோ வரும், நீங்கள் குத்துமதிப்பாக சொல்லுங்க ப்ரோன்னு கேட்டிங்கன்னா ஒரு பொருளுக்கு தகுந்தபடி தான் அதோட விலை. ஓகேவா? இப்போ நான் நார்மலாக சொல்கிறேன், karna pura ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1500க்குள்ளே வரலாம். ஓகேவா? நார்மல் ஒரு karna pura ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500. அந்த புறா பார்த்தீங்கன்னா ஓவர் அடி அந்த ஒரு ரேட்டு, அது பறவை எத்தனை மணி நேரம் பறந்துருக்கும் அதுபடி ரேட்டு. அப்படின்னு அந்த புறா ரேஸில் வின் பண்ணால் அதுக்கும் நிறைய ரேட் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புறாவை பொறுத்தளவு ஒரு ரேட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா 2000க்குள்ளே வச்சுக்கோங்க. கலர் வைஸும் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த ரேஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா karna pura வரும். ஓகேவா? நீங்கள் சாதாரண ஒரு இடத்துல போய் வாங்குறீங்கன்னா அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒருத்தர் வந்து சொன்னார், ப்ரோ நான் 6000 ரூபாய்க்கு karna pura வாங்கிட்டேன். 6000 ரூபாய்க்கு இந்த karna pura அவர் வாங்கின karna pura ஒருத்தே இல்லை. அவர் அப்படி எங்கே அந்த 6000 ரூபாய் எடுத்து நார்மல் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க பெட் ஷாப்பான் கர்ணபுரான்னு சொன்னாராம். இவர் எடுத்துகிட்டு வந்துட்டாராம். அந்த ப்ரைஸ் அந்த பில்லு கூட அந்த பெட் ஷாப்காரர் போட்டு வந்திருக்காரு. அந்த பில்லை கூட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. என்ன ப்ரோ, இல்லை ப்ரோ நான் வாங்கிட்டேன் ப்ரோ, இப்போ என்ன பண்ணலாம்னு கேட்குறாரு. அது கர்ணபுறாவே முதல் இல்லை. ஓகேவா? தவுடால் புறாவோட தவுடால் புறா மாதிரி இருக்கு. கண்ணு மட்டும் தான் கர்ண கண்ணு. காலில் பார்த்தீங்கன்னா கால் பம்ப்ஸ் மாதிரி ஃபுல்லாக முடி வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவே இல்லை. நார்மல் பார்த்தீங்கன்னா அது தவுடால் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த காலில் முடி வர்ற அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ப்ரீடில் கர்ணெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி கர்ணெல்லாம் கேட்டிங்கன்னா இது அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா சாதாரண ஒரு கர்ணம் தான் இது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி ஏமாற்றி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டே தான் இருக்கீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா லோக்கல் இங்கே சந்தையில் பார்த்தீங்கன்னா போயிருந்தேன். ஓகேவா? அது சந்தையில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வாங்கணும், தெரியாமல் எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் சும்மா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் பார்த்தீங்கன்னா தவுடால் புறா வச்சுருந்தார். ஓகேவா? கொண்ட காலில் முடியல கொண்டை, சரியா? அது பார்த்தீங்கன்னா காலில் முடியல கொண்ட கர்ண கண்ணு. அந்த புறா பார்த்தீங்கன்னா பார்க்க பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கர்ணெல்லாம் இல்லை, சும்மா சாதாரண பார்த்தீங்கன்னா தவுடால் புறா தான். அது ரேட் பார்த்தீங்கன்னா நான் கேட்டதுக்கு 200 ரூவா சொன்னார். ஒரு பீஸ் 200 ரூபா அப்படின்ட்டாரு. ஆனால் கலர் நல்லா கலராக இருந்துச்சு. இதே 4-5 பேர் கேட்டுட்டு மேல்னா பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சரி போயிட்டாங்க. அஞ்சாவது ஒருத்தர் வந்தார். டக்குன்னு எடுத்துகிட்டு இந்த வெறும் இந்த கண்ணை வச்சுட்டு, ப்ரோ இது வந்து இந்த karna pura எவ்வளோ ப்ரோ வரும்னு கேட்டார். இது எத்தனை அடி ப்ரோ அடிக்கும்? அந்த கூட இருக்க 2 பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றி ப்ரோ ஆமாண்டா தரமான புறாவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த விற்கிறவட்ட காதில் கேட்டுருச்சு. அவர் என்ன நினச்சிட்டாரு, சரி இது வந்து ஒரிஜினல் karna pura அவங்க நம்பிட்டாங்க போல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ரேட்டை பார்த்தீங்கன்னா கூட சொல்லிட்டாரு. எவ்வளோ சொன்னார் பார்த்தீங்கன்னா கம்மியாக சொன்னால் எப்படியும் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம 200 ரூவா சொன்னால் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் கேட்பாங்க. அது தெரியும், அது வந்து அவர் சொல்கிற ரேட்டு தான். இப்போ நான் ஒரு 200 சொல்கிறாரு சாதா போனால் நான் 150 ரூபா தான் கேட்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூவா சொன்னார் அவர்கிட்ட. அவர் 700 ரூவா கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நானே பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தான் ஸ்கேம் பண்ணி வித்துட்டாரு. அவ்வளோ அவங்க கேட்டதும் தப்பு. இது எத்தனை அடி அடிக்குன்னு கேட்குறேன். அவங்க பார்த்தீங்கன்னா இது அடிச்சது இல்லைப்பா, இதோட அப்பா அம்மா அடிச்சிருக்குப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு குத்து வாய்ப்பா அந்த புறாவுக்கு ஒரு காட்டின வீடியோ சம்மந்தம் வீடியோ சும்மா சும்மா இந்த பார்த்தேன். அந்த வீடியோக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து நான் கூப்பிட்டு சொன்னேன், இது karna puraவே இல்லை ப்ரோ. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டாங்கன்னா தூக்கி விடணும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டேன் உண்மையே ப்ரோ, அது பார்த்தீங்கன்னா karna pura இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏமாந்து வாங்காதீங்க, karna pura வந்து எப்படி பார்க்கணும்னு பார்த்து கூட வாங்கிக்கோன்ட்டு சொல்லிட்டு வந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து karna pura இல்லைன்னு சொல்லிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இது அவங்க விருப்பம், அவங்க போய் ரிட்டர்ன் கொடுத்துக்கலாம். அவர் கிளம்பிட்டார். அதுக்குள்ளேயும் வித்த சோக்கு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாப்புல. ஒரு திரும்பி போனாலும் பார்த்தீங்கன்னா அது பண்ண முடியாது. சரி, இப்போ நம்ம டாபிக்ல வருவோம். இப்போ karna pura எப்படி கண்டுபிடிக்கிறது கைஸ்? முதல் ஒன்று தெரிஞ்சு, karna pura பார்த்தீங்கன்னா எத்தனை விதமான கண்ணில் வருதுன்னு சொல்கிறேன். வெள்ளி கண்ணு, கருங்கண்ணு, மஞ்சள் கண்ணு, பச்சை கண்ணு. ஓகேவா? இந்த 4 விதத்தில் பார்த்தீங்கன்னா karna pura கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எப்பயும் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளி கண்ணு. வெள்ளி கண்ணு karna pura தான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கும். உங்கள் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் வாங்கிடலாம். இப்போ கர்ணப்புறாவோட பாடி சொல்கிறேன். ஒரு தவுடால் புறாக்கும் ஒரு கர்ணப்புறாக்கும் பார்த்தீங்கன்னா மொதல் பாடி அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா karna pura பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இப்போ தவுடால் புறா சுக்கா அடிச்சா எப்போ இருக்கும், அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புறா பார்த்தீங்கன்னா karna pura எப்பயும் பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். மொதல் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு கொண்ட புறான்னு, அதுக்கு தான் செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவே இல்லை. அதே மாதிரி உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், காற்று மாதிரி இருக்கும். ஏன் அது காற்று மாதிரி இருக்கும் அப்படின்னா கர்ணப்புறான்றது பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிக்கிற குணாதிசயம் உள்ளது. அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் ஏறி பறக்கிறது. அதெல்லாம் அந்த ஒரு 2 கான்செப்ட்காண்டி பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கும். அதோட உடம்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது போய் புதுசாக வளர்க்குறவங்கள்ட்ட காட்டினா பட்டான்னு சொல்லுவாங்க. இந்த இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த கீரி கலரில் பார்த்தீங்கன்னா இது கருணை தான்.
இதை பார்த்து வந்து பட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளச், ஒரு ரெண்டு கிளச் எடுத்த ஒரு பெரிய ஃபீமேல். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது உடம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சித்துனா பார்த்தீங்கன்னா சைஸ் சின்ன சைஸில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் கர்ணப்புறப்பையும் அப்படி தான் இருக்கும். ஒரு சில இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்கும். இந்த முன்னாடி நிற்கிது பார்த்தீங்களா அந்த சாக்லேட் பக்கத்தில். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா புறாவை தூக்கி பார்த்தா தெரியும் காற்று மாதிரி இருக்கும். ஓகே, இது ஒரு முதல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண் இப்போ என்ன சொல்ல, கர்ண புறா மாதிரி கண் எல்லா புறாவுக்கும் வரதான் செய்யும். அந்த கண்ணை பார்த்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறான்னு சொல்ல முடியாது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பாடியை பாருங்கள், ஆஃப்டர் அதோட கண்ணை பாருங்கள். அது கண்ணு பார்த்தீங்கன்னா பியூர் வெள்ளி கண்ணாக இருக்கணும். ஓகே, அது கண்ணில் பார்த்தீங்கன்னா கலப்படம் இருக்கக்கூடாது. நான் வந்து சைடில் இமேஜ் கூட போட்டு வரேன். இப்போ இங்கே நிற்கிற புறா கூட இந்த இருக்குது, இந்த புறாவை காட்டுறேன். இந்த அது கண்ணை பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு வெள்ளி கண்ணு? நம்ம கண்ணு எப்படி இருக்கும்? இப்போ நம்ம கண்ணை நீ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வச்சுக்கோங்க. நம்ம கண்ணே பார்த்தீங்கன்னா அடையாளம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கண்ணு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா வெள்ளியாக இருக்குமோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கர்ண புறா கண்ணு வெள்ளி, அப்படி பார்த்தீங்கன்னா கருப்பு. இதான் பார்த்தீங்கன்னா வெள்ளி கண்ணு. நம்ம கண்ணு எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா karna pura கண்ணு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஓகேவா? இதான் பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவோட ஐஸ். இப்போ நீ பச்சை கண்ணு மஞ்சள் கண்ணு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வரும். நீங்கள் பச்சை கண்ணு மஞ்சள் கண்ணுலாம் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி கண்ணில் தெரிஞ்சுக்கோங்க. அந்த வெள்ளி கண்ணோட உடல் அமைப்பு அதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கண்ணு ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லை, மஞ்சள் கண்ணு அதே இந்த கருப்பு பார்த்தீங்கன்னா இருக்கும், சுற்றி பார்த்தீங்கன்னா மஞ்சள் விழுந்துருக்கும். பச்சைன்னா அதே மாதிரி தான். கருங்கண்ணு தான் அவ்வளோ சீக்கிரம் யாரெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. கண் வளர்க்குறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா தவிடால் புறா வெயிட்லெஸ்ஸாக பிடிச்சி கருங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் இது பண்ணி தான் வெயிட் பண்ணி தான் பொறுமையாக பொறுத்து தான் வாங்கணும். அவசரப்பட்டு பார்த்தீங்கன்னா வாங்காதீங்க. இல்லைனா உங்களுக்கு வாங்க தெரியலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா கூட்டி போய் வாங்குங்க. அந்த மாதிரி வாங்குற பட்சம் இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டேன், கண்ணு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெளிவாக இருக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு தாட். ஓகே, அது அந்த கண்ணை சுற்றி ஃபுல்லாக ரெட் அடிச்சிருக்கு ப்ரோ, சும்மா இதில் மட்டும் தான் ப்ரோ இது இருக்குது அப்படிலாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ணபுரம் கேட்டிங்கன்னா அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா சும்மா கண்ணில் எட்ஜு, அதை எட்ஜு பார்த்தீங்கன்னா எட்ஜில் பார்த்தீங்கன்னா ரெட்லாம் அடிச்சிருக்கும். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ரொம்ப அடிக்கக்கூடாது. லைட்டாக ஒரு லேயர் மாதிரி அடிச்சிருக்கும். அந்த பட்சம் அடிக்கிற பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அதோட புறாவோட கண் டீட்டெயில்ஸ் அது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமான வீடியோ. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரீச் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட்டாக யாரும் பார்க்கல. அது பார்த்தவங்க நிறைய பேர் என்ன சொன்னீங்க, ப்ரோ உங்களை பார்த்தா அது வந்து எப்படின்னா இப்போ karna pura செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டீங்க பார்த்தீங்கன்னா வாங்குற புறா பார்த்தீங்கன்னா கண்ணாம்பை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த புறா அடிக்குமா அடிக்காத, அந்த புறா எப்படி இதோட கேரக்டர்ஸை குறிக்கலாம் ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணிடலாம் அந்த புறாவோட கேரக்டர்ஸை. அந்த ஒரு தாட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் சூப்பராக இருக்குது ப்ரோ, இந்த மாதிரி திரும்பி போட்டுகிட்டே இருக்கான்னு சொன்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா போதுமான ரீச் இல்லாத மாதிரி நான் போடாமல் நிப்பாட்டி ரெண்டு வீடியோ போட்டு நிப்பாட்டிட்டேன். அது ரெண்டு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஓகேவா, அதை கூட பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த karna pura பற்றி இந்த எப்படி வாங்குறது பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டே வரேன். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்ணை பார்த்துருக்கீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த காலில் முட்டி கீழே புறாவுக்கு முடி இறங்கக்கூடாது. இப்போ அந்த நிற்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பட்டா நிற்கிது. இந்த பார்த்தீங்கன்னா காலு கீழே முட்டி கீழே பார்த்தீங்கன்னா முடி இறங்கலையா? ஓகேவா, இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா முட்டி கீழே முடி இறங்காமல் இருக்கணும். அதை தவிர்த்து வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டி கீழே முடி இறங்கலாம், பிசுறு லைட்டாக எஜ்ஜு பிசுறு தட்டாமல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிசுறு தட்டாமல் நீங்கள் பார்த்து நல்லா பார்த்து நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. முடி தட்டாமல் இருக்கிறது நல்லது. ஏன் பார்த்தீங்கன்னா முடி தட்டினா புறாலாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸ் வின்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் இப்போதைக்கு இதான் இந்த இதில் தான் போயிட்டுருக்கு. அதாவது முடி காலில் தட்டாத புறாவை பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புறா, இந்த புறாவோட டைப்பு அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எங்கே வாங்க போகிறீங்களோ, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது பேசிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ karna pura எடுக்க போகிறீங்கன்னா உடம்பு அமைப்பு, கண் அமைப்பு, கால் அமைப்பு, அப்புறம் ரெக்கை பார்க்கணும், அப்புறம் உடல் வெயிட் அமைப்பு, இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஒரு இடத்துல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெட் ஷாப்பில் புறாவை வாங்குறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் karna pura மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவரை பார்த்தீங்கன்னா 60 to 40, 60, 50 கூட வச்சுக்கோங்க. 50% பார்த்தீங்கன்னா அடிக்கிற karna pura விரும்புவாங்க. 50% பார்த்தீங்கன்னா பறக்கிற karna pura யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அடிக்கும் பறவைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அடினா பார்த்தீங்கன்னா புறா அடிச்சு பல்ட்டி அடிக்கும் பார்த்தீங்களா, அதான் பார்த்தீங்கன்னா மாரி படம் பார்த்துருப்பீங்க, பல்ட்டி அடிக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறா பல்ட்டி அடிக்கும். பறவைன்ற பட்சம் பார்த்தீங்கன்னா பறவைன்னா என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் டைமிங் கணக்கில் பறக்கும். இதுதான் அடிக்க வித்தியாசம். இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அடி விரும்புகிறாங்க. இப்போ அடி விரும்புறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல போய் நீங்கள் புறா வாங்க போகிறீங்க, நான் பெட் ஷாப்புன்னு மென்ஷன் பண்ணி அவங்கள பாதிக்கிற மாதிரி சொல்லலை, எல்லா இடமும் சொல்கிறேன். பெட் ஷாப்போ ஒரு ப்ரீடர்ட்டோ யார்கிட்ட போய் வாங்கினாலும் அந்த புறா சரி, அதோட இப்போ ஒரு சிக்கு 2 சிக்கு வாங்க போகிறீங்க, அதோட அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டாக இருக்கணும். அதை பார்த்தீங்கன்னா அடினா அந்த அம்மா அப்பா ரெண்டுமே அடிக்கணும், உங்கள் கண்ணு முன்னாடி அடிக்குதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அதே பறவைனா அப்போ அவங்க கொஞ்சமாக சொல்லுவாங்க, அந்த சும்மா அடிக்கும் போய் பறக்கும் போது ஒரு 5 மணி நேரம் பறந்துருப்பாண்டா, அந்த 5 மணி நேரம் நீங்கள் செக் பண்ணி தான் ஆகணும். ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நீங்கள் புறா பார்த்தீங்கன்னா வாங்குறதுல ஒன்றும் குறைய மாட்டீங்க. ஏன்னா உங்கள் காசு தான் வேஸ்ட்டாக போகுது, நீங்கள் தான் காசு கொடுத்து வாங்குனீங்க. அவங்க பொருள் எவ்வளோ ரேட் சொல்கிறாங்கன்னா அந்த பொருளை தரத்தை நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா நிர்ணயிச்சு வாங்கணும். இந்த எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வேணுன்ற பட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி ஒரு தரமான குவாலிட்டியாக வாங்கிக்கிறணும். கைஸ் இது இப்போ இந்த தான் கைஸ் சிம்பிள் கான்செப்ட் தான் கைஸ். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ பெட் ஷாப்னு பார்த்தீங்கன்னா எல்லா பெட் ஷாப்பும் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி சொல்லலாம். ஒரு சில பெட் ஷாப் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஸ்கேம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பெட் ஷாப்பில் 6000 ரூபாய்க்கு அந்த புறா ஒர்த்தே இல்லை. சரி, ஒரு புறா 20,000 சொல்லட்டும், ஓகேவா? 20,000 இந்த புறா பார்த்தீங்கன்னா 22 மணி நேரம் பறந்துருக்குன்னா 22 மணி நேரம் பறந்த சர்டிஃபிகேட் ப்ரைஸ்லாம் பார்த்தா அந்த பட்சம் பார்த்தீங்கன்னா அந்த அது உங்களுக்கு இஷ்டம், உங்களுக்கு இஷ்டப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் எடுத்த போனால் அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்த்து நீங்கள் உங்கள் கண்ணால் நேரால் பார்த்தா மட்டும் தான் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது, ஓகேவா? இதான் பார்த்தீங்கன்னா பேசிக்காக. இப்போ வந்து பெரிய பெரிய ஆள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புறா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில கருணை வச்சுருப்பாங்க, கருணையோ ஓமோட புறா வச்சிருக்க பார்த்தீங்கன்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே தர மாட்டாங்க, இவங்க தெரிஞ்சக்குள்ளேயே தந்து அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லைனேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க விட்டால் அவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ரீட் பண்ணி நீங்கள் ரேஸ் விடலாம், ஓகேவா? அந்த புறா பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணி ஒரு 10 புறா ஒரு 10 செட்டு செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த புறா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்ட போகிறீங்கன்னா அந்த அது ஓட்ட போகிறீங்கன்னா பறக்க ஒரு ரேஸ் விடுறது. அந்த ரேஸ் விடுற கான்செப்ட்டுக்கு நீங்கள் பக்கம் வர்றீங்கன்னா நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா புறா எப்படி எடுக்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ரேஸுக்கு நான் அவ்வளோ இப்போ போவேன்னா அது கூட போவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி பார்த்தீங்கன்னா புறாவை இப்போ நான் சொன்னால் பார்த்தீங்கன்னா இதான் karna pura வாங்குறது. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இப்போ இவ்வளோ பேர் இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க கூட எனக்கு தெரில, இவ்வளோ பேர் பார்த்துவீங்க. நான் நேராக பார்த்தீங்கன்னா இந்த கண்ணை புறா கண் karna pura கண்குள்ளே என்னென்ன இருக்குன்னு போட்டிருப்பேன், அதை பாருங்கள். அதெல்லாம் பார்த்தா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். karna pura தான் இப்படி இந்த மாதிரி தான் நம்ம வாங்கணும், இது வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ யூசேஜ் நம்மளுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொன்னாலும் அவர் ஸ்டீபன்ற ஒரு சொன்னால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை போட்டிருக்கேன்.
சரி கைஸ், நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பார்த்தோம் இல்லை நன்றி. அடுத்த ஒரு நாள் இவ்வளோ தூரம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், டாட்டா, பாய்.